ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு மனுஷாலுடைய ஜாதகத்தில் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் பாவத்தை வச்சு எந்தெந்த மாதிரியான யோகங்களை தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் 4ஆம் இடம் சொல்லும் இல்லையா, அந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியாக மாதுர் ஸ்தானமாகவும் வாகன ஸ்தானமாகவும் சுகஸ்தானமாகவும் சாஸ்திரத்தால் சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த 4ஆம் இடத்தை வச்சு அந்த ஜாதகருக்கு இருக்கக்கூடிய சுக போகங்களை, இப்போ நிறைய பேருக்கு சொத்து இருக்கும், நிறைய பேருக்கு செல்வம் இருக்கும், நிறைய பேருக்கு சொந்த பந்தம் இருக்கும், நிறைய பேருக்கு பொருள் இருக்கும். ஆனால் இந்த மாதிரியான சொத்து பத்துக்களை எல்லாம் சுகமாக அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா அது நிறைய பேருக்கு இருக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை சுகமாக அல்லது இதமாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் பலமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை 4ஆம் இடத்தை பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு அமைப்பாகவே தெரிஞ்சுக்க முடியும். இந்த 4ஆம் இடத்துல வந்து சுகம் மட்டுமில்லை, வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை. அந்த காலத்தில் வந்து வண்டி அப்படிங்கிற மாட்டு வண்டி இருந்ததுனாலே அவர் ஓரளவு வசதி உள்ளவர் அப்படிங்கிறது அந்த கிராமத்தில் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு மனுஷாலாக இருந்தாலும், படிப்பு இருக்குதோ இல்லையோ, ஆனால் எந்த ஒரு மனுஷாலாக இருந்தாலும் வாகனம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அத்தியாவசியமானதாக இருந்துட்டு இருக்குது இல்லையா. அந்த மாதிரி அத்தியாவசியமான வாகனம் அப்படிங்கிற அந்த யோகம் உங்களுக்கு எந்த வயசுல வருது அப்படிங்கிறது, வாகனம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் மிகப்பெரிய முக்கியமாக இருந்தால் கூட அது எந்த வயசில் உங்களுக்கு அமையுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த 4ஆம் இடத்தை வச்சு பார்க்கும்போது தெரிஞ்சுக்க முடியும். அத்தியாவசிய தேவைக்கு வாகனம் அப்படிங்கிறத விட ஆடம்பரமான வாகனம் அமையுமா, அல்லது அடுத்தவங்க பார்த்தா ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வாகனம் அமையுமா, அல்லது வந்து பொதுவாகவே வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து வாழ்க்கைக்கு வசதிக்கு அத்தியாவசியத்துக்கு ஒரு வாகனம் அப்படிங்கிறத விட பல வாகனம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பல வாகனம் அமையக்கூடிய பாக்கியம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து 4ஆம் இடத்தை வச்சு தெரிஞ்சுக்க முடியும். இது எல்லாத்துக்கும் மேலே மாதுர் ஸ்தானம் என்று சொல்லப்படுகிற இந்த 4ஆம் இடத்தை வச்சு தாயாருக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும், தாயாருக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய பிரிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் மிகப்பெரிய மாட்சிமமாக மிகப்பெரிய அமைப்பாக தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாகவே இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயத்தை வந்து பழிச்சாலும், அதாவது நம்மளை படைச்ச ஆண்டவனை கூட நம்ம வந்து பழிக்க முடியும், எதிர்க்க முடியும், பேச முடியும். ஆனால் பெத்த தாயை பற்றி எந்த ஒரு சூழலிலும் நாம் வந்து தவறாகவோ அல்லது வந்து ஏறுக்குமாறாகவோ அல்லது கிண்டலாகவோ பேசக்கூடாதுங்கிற ஒரு தாத்பரியம் நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச உண்மையாக இருந்துட்டு இருக்குது.
அப்படிப்பட்ட மிகப்பெரிய புனிதம் வாய்ந்த மிகப்பெரிய மகத்துவம் நிறைந்த அந்த தாயாருக்கு கூட அந்த தாயாருக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய உறவு நிலைகளை உண்மையாக சொல்லக்கூடிய மிகப்பெரிய நன்மை 4ஆம் இடத்துல இருந்துட்டு இருக்குது. அதாவது தாய்மை அப்படிங்கிறது மிகப்பெரிய புனிதம் அப்படிங்கிறது தத்துவமான உண்மைதான். ஆனால் அந்த தாய்மை கூட வந்து உங்களுக்கு உண்மையாலுமே நன்மையாக இருக்குமாங்கிற விஷயத்தை தாயார் எப்படி நன்மை இல்லாமல் போகும் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் என்னதான் தாயாக இருந்தாலும், அதாவது தாயும் பிள்ளையும் ஒன்றாக இருந்தாலும் வாயும் வயிறும் வேறு என்ற விஷயத்தை வாழ்க்கையில் புரிய வைக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த 4ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால இந்த தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு மனுஷாலுடைய ஜாதகத்தில் வந்து 4ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த தாயாருடைய அரவணைப்பில் இந்த பிள்ளை கடைசி வரை தாயாரோடு சேர்ந்து இருந்துட்டு இருப்பாரா, அல்லது தாயாருக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகள் என்ன, தாயாருக்கு இருக்கக்கூடிய ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயம் என்ன, அல்லது தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து எதிர்ப்பு. நிறைய குடும்பங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாயார் வந்து மிகப்பெரிய எதிரியாக இருக்கும் இல்லையா பிள்ளைகளுக்கு, அந்த மாதிரி எதிரியாக பாவிக்கக்கூடிய அமைப்பு இருந்துட்டு இருக்குதா, அல்லது தாயார் அப்படிங்கிற மிகப்பெரிய புனிதம் இருந்துட்டு இருந்தால் கூட அந்த தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, அதாவது நாம் ரோட்டில் வாக்கிங் போகும்பொழுது நடந்து பொழுதும் பொழுது நாய்க்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு கூட ஒரு சில குடும்பங்களில் தாய்க்கு கொடுக்கறதில்லை அப்படிங்கிற மிகப்பெரிய அமைப்பை இந்த 4ஆம் இடத்தை வச்சு நிச்சயமாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை நிகழ்ச்சியில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதே மாதிரி தாயாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் அப்பாவாக இருந்தாலும் அம்மாவாக இருந்தாலும் சகோதரராக இருந்தாலும் சகோதரியாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் பங்காளியாக இருந்தாலும் அவங்களுடைய நட்பு சம்பந்தப்பட்ட உறவு சம்பந்தப்பட்ட உண்மையான பாசம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உறுதியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்ல Rajayogam TV போனீங்க அப்படின்னா மிகப்பெரிய விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.